வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் மட்டும் பார்த்தீங்கன்னா,
தென்பாண்டி முத்துக்களே.
ராம்கி சார் நடித்த மருதுபாண்டி இந்த திரைப்படம் எடுத்த இடத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
சோத்தையும் கொடுத்துட்டு நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா எனக்கு வகுத்து வலி வராது. நீ போ, நான்
Ramki sir, Seetha madam, Nirosha madam என ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த திரைப்படம் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் 1990ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்திருக்குங்க. இன்னைய கணக்குப்படி பார்த்தா சரியாக 34 வருடங்கள் ஆகுதுங்க. 34 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
சீக்கிரம் கொடு.
ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்மாப்பேட்டை. இது பார்த்தீங்கன்னா பவானியிலேருந்து நீங்கள் மேட்டூர் போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த போகிற வழியில் காவேரி ஆத்தங்கரை ஓரமாக இந்த ஊர் இருக்குங்க. இந்த காவேரி ஆற்றங்கரை ஓரமாக ஒரு புகழ்பெற்ற சிவன் கோயில் இருக்குங்க. இந்த சிவன் கோயிலும் இந்த சிவன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களும் இந்த காவேரி ஆற்றையும் மையமாக வைத்து இந்த திரைப்படத்தினுடைய அதிகமான காட்சிகளை எடுத்திருப்பாங்க. அந்த காட்சிகளை தான் இன்றைக்கி நாம் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தினுடைய முதல் கட்ட காட்சியிலே இங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில், இந்த மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர், இந்த காவேரி ஆறு, இந்த மூன்றையுமே இந்த திரைப்படத்தில் அழகாக காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இந்த சிவன் கோயிலுக்குள்ளே நம்ம ராம்கி சார் நடந்து போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. கோவிலில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்குங்க. ராம்கி சாரோட தங்கச்சியை கட்டி போட்டிருக்கிற காட்சி இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு பெரிய மரம் பட்டு போன மாதிரி காமிச்சிருப்பாங்க. இப்போ சின்ன மரமாக இருக்கு பாருங்கள், இந்த இடம் தாங்க.
லட்சுமி, நான் தான், நான் தான்.
சீதா மேடம் கோயிலுக்குள்ளே போகிற காட்சியில் இந்த நந்தி சிலையை நல்லா க்ளோஸ் அப்பில் காமிச்சிருப்பாங்க. பொம்பளை இல்லாமனு இந்த திரைப்படத்தோட பாட்டு வருங்க.
பொம்பளை இல்லாம நீதான் இங்கு என்ன செய்ய முடியும்?
இந்த பாடலில் சில காட்சிகளை இந்த கோயிலுக்குள்ள தாங்க எடுத்திருப்பாங்க. நல்லா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு அழகாக எடுத்திருப்பாங்க.
விளக்கு ஏத்தவும் கொஞ்சம் குறைக்கவும் வேணும்.
ராம்கி சார் தன்னுடைய மனநலம் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு பல் துலக்கி விடுற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியை எடுத்த இடம் இதுதாங்க பாருங்கள். இந்த இடம் என்ன அப்படியே மாறாமல் அப்படியே தாங்க இருக்கணும். சீதா மேடம் இந்த படிக்கட்டு வழியாக இறங்கி ஓடிய மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
லட்சுமி நில்லு, லட்சுமி நில்லுமா, லட்சுமி.
இந்த படிக்கட்டு இந்த கோயில் வாசலே இருக்குங்க. சில ஊரில் போனால் நம்ம குளத்துல போயிட்டு கை கால் கழுவிட்டு போவோம் பார்த்தீங்களா. ஆனால் இந்த ஊரில் வந்து காவேரி ஆற்றுல கை கால் கழுவிட்டு கோயிலில் போகிற மாதிரி அமைச்சிருக்காங்க.
பேர் நீ மாங்காய் கொண்டு வந்தியா?
நீங்கள் பார்க்குற இந்த மரத்துக்கிட்ட தாங்க தொட்டிலில் குழந்தைகள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ராம்கி சார் அதை பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்சிகள் அமைச்சிருப்பாங்க.
மருதுபாண்டி, நான் மஞ்சக்காட்டுக்கு போயிட்டு வரேன். புள்ளைய தொட்டில போட்டிருக்கேன்.
ராம்கி சாரோடைய வீடாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மரத்துக்கு இடையில குடிசை போட்டு அதுதான் வீடாக காமிச்சிருப்பாங்க.
ராத்திரி என் பொண்டாட்டி தனியா வந்தப்போ ரவுடி கிட்ட இருந்து காப்பாத்தி விலை கொடுத்து விட்டியா?
இந்த மரத்துக்கீழ தான் அந்த காட்சிகள்லாம் எடுத்தாங்க. சாட்சியாக பார்த்தீங்கன்னா காலமான ஊருக்குள்ளே வந்துடும். அப்புறம் ராம்கி சார் கூப்பிடுவாங்க, அவன் ஓடி அந்த கம்பு எடுப்பார் பாருங்க. அந்த காட்சியில் பின்பக்கமாக அந்த கோயிலுடைய கோபுரம் தெரிஞ்சிருக்கும் பாருங்க. இந்த மரத்துக்கு நேராக இருக்கக்கூடிய ஆற்றுல தாங்க நம்ம ராம்கி சார் பரிசில் ஓட்டுற மாதிரி இந்த திரைப்படத்தை காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அந்த பரிசல் துறைக்கு இறங்கி போகிற மாதிரி ஒரு படிக்கட்டு காமிச்சிருப்பாங்க. அந்த படிக்கட்டுலாம் அங்கே கிடையாதுங்க, அது எல்லாம் முழுக்க முழுக்க செட்டுங்க. ராம்கி சாரை பிடிக்கிறதுக்காக நாசர் சார் வருவாருங்க. அவர் போட்டில் வர காட்சி அந்த காவிரி ஆற்றுல தாங்க எடுத்திருப்பாங்க. ராம்கி சாரை கைது பண்ணி கூட்டு போகும்போது படிக்கட்டில் உருண்டு போவார் பார்த்தீங்களா, அந்த காட்சி எடுத்தாலும் இதுதாங்க. இங்கே படிக்கட்டு கிடையாது, செயற்கை படிக்கட்டில் உருண்டு போகிற மாதிரி அந்த காட்சிகளை அமைச்சிருப்பாங்க. ராம்கி சாரை கைது பண்ணி கூட்டு போன உடனே சீதா மேடம் வந்து அவருடைய பணி, அந்த ஊர் காவல் காக்கக்கூடிய பணியை ஏற்றுக்கொள்கிற மாதிரி ஒரு காட்சிகளும் இந்த மரத்துக்கிட்ட தாங்க எடுத்திருப்பாங்க. ராம்கி சார் அந்த போட்டில் கூட்டு போகும்போது சீதா மேடம் இந்த கரையிலிருந்து பார்க்குற மாதிரி இந்த திரைப்படத்தோட காட்சிகளை முடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துடைய மற்ற காட்சிகளை வேறு ஒரு இடத்துல எடுத்திருக்காங்க. அந்த இடத்துடைய லொக்கேஷன் நம்ம பற்றி வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. அதை யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நான் கமெண்ட் செக்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள்.
ஐயோ.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.